சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் 2017 முதல் 2025 வரை பதிவு செய்யாத நபர்களுக்கு சூப்பர் வாய்ப்பு. உடனே இதை செய்ய வேண்டும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் பதிவு திட்டத்தின் கீழ் சந்தாதாரர்களை பதிவு செய்து கொள்ள தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் வைப்பு நிதி திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் சந்தாதாரர்கள் பதிவு செய்து கொள்வதற்கான சிறப்பு திட்டத்தை நிறுவனம் தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் கல்வி சிரமமின்றி எளிதாக தங்களது தொழிலாளர்களின் பெயர்களை பதிவு செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம் இது குறித்த விவரங்களை வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் அறிந்து கொண்டு பயனடைவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே சமயம் ஒப்பந்தம் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கு தொழிலாளர் வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் சமூக பாதுகாப்பை வழங்குவதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு மாநில அரசு நிர்வாகத்தையும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதன்படி சந்தாதாரர்கள் பதிவு செய்து கொள்ள ஏதுவாக நவம்பர் 2025 முதல் 6 மாத காலத்திற்கு சிறப்பு நடைமுறைகளுக்கான சாளரம் செயல்படும் என்றும் தகுதியுள்ள தொழிலாளர்கள், அதாவது 2017 ஜூலை 1ஆம் தேதி முதல் 2025 அக்டோபர் 31ஆம் தேதி வரை இத்திட்டத்தில் பதிவு செய்யாத தொழிலாளர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் தொழிலாளர் பதிவு திட்டத்தின் கீழ் சந்தாதாரர்களை பதிவு செய்து கொள்ள தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் வைப்பு நிதி திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கில் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் சந்தாதாரர்கள் பதிவு செய்து கொள்வதற்கான சிறப்பு திட்டத்தை நிறுவனம் தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்கள் எவ்வித சிரமமுமின்றி எளிதாக தங்களது தொழிலாளர்களின் பெயர்களை பதிவு செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.